அப்புறம் Varun Chakaravarthy மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு இன்க்ளூட் பண்ணோம். அந்த பவுலிங் அட்டாக் வந்து கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது.
Dubai. ஸோ Dubai வந்து நைட் ஆனால் டியூ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் தேவை. ஸோ ஸ்பின் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து Dubai இல் போய் ஆடுறோம். ஸோ Dubai ன்னும் போது சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அந்த சப் அந்த ஒரு ட்ராக்குக்கு, அந்த ஒரு பிச்சுக்கு சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
அப்புறம் குல்தீப் எடுத்துடலாம். குல்தீப் கூட அவ்வளோ ஆட மாட்டான்ல, அவனு கூட எடுத்துடலாம். குல்தீப் பல்ல வருண் கூட கன்ஃபார்ம் ஒத்துன்னு போகணும். அவர் இருந்தால் தான் சூப்பராக போடுறாரு. ஸ்பின்னர் ஸ்பின்லாம் சூப்பராக போடுறாரு, சூப்பராக விக்கெட்ல எடுக்கிறாரு. அவர் இருந்தால் தான் மேட்ச் ஜெயிக்க முடியும்.
நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் போலிங் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சொதப்பலாக இருக்குது. ஃபாஸ்ட் போலிங் மட்டும்.
யா யாரை எடுத்திருக்கலாம்?
சிராஜ் எடுத்துருக்கலாம். ஆப்வியஸ்லி ஒயிட் பால்னு வந்துட்டா Rohit Sharma, Virat Kohli அவங்க லெவலே வேறு. என்னதான் அவங்க ஃபார்மில் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் ஒரு வேர்ல்டு கப்பு இல்லை ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபின்ற ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் வரப்போ அவங்களோட கேம் வந்து வெளியே வரும்.
போலிங்கும் சுமார் தான் ஜி. பும்ரா, ஷமி அவ்வளோதான். மிச்சம் யாரையும் நம்புற மாதிரி இல்லை. நம்ம நம்ம டீம் யாரும் அர்ஷ்தீப் சிங்கு ஒன் டேக்கு எப்படி ஒர்க் ஆகிறா தெரில.
அர்ஷ்தீப் எடுத்துட்டு வந்திருக்காங்க லெஃப்ட் ஆர்ம் சீமர். அவர் நல்லா பெர்ஃபார்ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிளேயரு ஒன் டேக்கு எப்படி ஒர்க் ஆகிறா தெரில.
பும்ரா ஃபிட் இல்லைன்னா ஹர்ஷதீப் இருக்கார். ஸோ உங்களுக்கு தேர்ட் மீடியம் பேஸராக வந்து ஹர்திக் பாண்டியா ஆல்ரெடி இருக்கார். ஸோ அதனால் எனக்கு தேவைப்படாதுன்னு தான் தோணும். ஏன்னா ஆட போகிறது த்ரீ மேட்சஸ் தான் லீகில் ஆட போகிறோம். ஒன்று செமிஃபைனல் இருந்தால் செமிஃபைனல் ஃபைனல் தான். அஞ்சு மேட்ச்சுக்கு ஃபிட்டாக ஃபிட்டாக தான் இருப்பார் தோணுது.
ஆல் ஐசிசி ட்ரோஃபீஸில் செமிஃபைனல் கண்டிப்பாக போயிடும். அதுக்கப்புறம் அது அவங்க ஃபைனல் போவாங்களா, ஃபைனல் போய் ஜெயிப்பாங்களா, அது அவங்க கண்டிப்பாக செமிஃபைனல்.
இப்போ இருக்கிற ஸ்குவாட் பெட்டராக இருக்குது. ஸோ மேபி Champions Trophy அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
யார் ஃபார்முக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
Kohli தான் வரணும்.
Virat Kohli, Rohit Sharma வோட ஃபார்ம் கம்பல்சரி அது நம்மளுக்கு தேவை.
இல்லை Virat Kohli இல்லை இல்லை இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கன்ஃபார்மாக ஏன்னா ஒரு மேட்ச்சில் நூறு அடிப்பார். கன்ஃபார்ம் ஃபைனல் வரைக்கும் போய் ஃபைனல் அடிப்பாங்க.
ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான ஃபிஃப்டீன் நம்பர் ஃபைனல் ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃபிஃப்டீன் நம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணும்போது எந்த பிளேயரை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு எந்த பிளேயரை உள்ள எடுத்துட்டு வரலாம், இல்லை இவங்க அனௌன்ஸ் பண்ண ஃபிஃப்டீன் நம்பர் ஸ்குவாடே நல்லா இருக்கா அப்படிங்கிறத பத்தி மக்கள்கிட்டயே கருத்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்புறம் Varun Chakaravarthy மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு இன்க்ளூட் பண்ணோம். யாருக்கு பதிலானா ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக. ஏன்னா வந்து ஓப்பனிங் ஆல்ரெடி ரெண்டு பேர் Gill அண்ட் Rohit Sharma செட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் அவங்கள எதுவுமே மாற்ற தேவையில்லை. ஸோ அதனால் ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக Varun Chakaravarthy உள்ளே எடுத்துகிட்டு வந்தால், ஏன்னா இப்போ பும்ராவும் ஆடுவார் இல்லைன்னு தெரியுது. அதனால ஒரு எக்ஸ்பெக்டட் பவுல் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அதனால் Varun Chakaravarthy ஆடினார்னா அந்த பவுலிங் அட்டாக் வந்து கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது.
இது சொல்ல முடியாதுண்ணா. அது Dubai. ஸோ Dubai வந்து நைட் ஆனால் டியூ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் தேவை. ஸோ ஸ்பின் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
நம்ம வந்து Dubai இல் போய் ஆடுறோம். ஸோ Dubai ன்னும் போது சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அந்த சப் அந்த ஒரு ட்ராக்குக்கு, அந்த ஒரு பிச்சுக்கு சிராஜ் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம யாரை ட்ரா பண்ணிட்டு நம்ம சிராஜை எடுக்கிறோன்ற ஒரு ஆப்ஷன் தான் இது.
அப்புறம் குல்தீப் எடுத்துடலாம். குல்தீப் கூட அவ்வளோ ஆட மாட்டான்ல, அவனு கூட எடுத்துடலாம்.
ஓகே.
குல்தீப் பதிலா வருண் கூட செட் கன்ஃபார்ம் ஒத்துன்னு போகணும். அவர் வந்தால் தான் சூப்பராக போடுறாரு. ஸ்பின்னர் ஸ்பின்லாம் சூப்பராக போடுறாரு, சூப்பராக விக்கெட்ல எடுக்கிறாரு. அவர் வந்தால் தான் மேட்ச் ஜெயிக்க முடியும்.
நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் போலிங் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சொதப்பலாக இருக்குது. ஃபாஸ்ட் போலிங் மட்டும்.
யா யாரை எடுத்திருக்கலாம்?
சிராஜ் எடுத்துருக்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அவன் எடுக்கல, பேக்கப்பாக ஏதாச்சும் வச்சிடலாம். அசித் ராணா எடுத்தது போல அவன் பேக்கப்பாக சிராஜ் வச்சிடலாம். ஏன்னா நம்பர் ஒன் ஓடிஐ போலராக இருக்காரு. ஸோ அவரை நம்ம ட்ராப் பண்ணுறப்ப ஒரு சில கேள்விகள் இல்லை தான் செய்யும், எதனால் ட்ராப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
வாஷின் எடுத்துட்டேன்னா வருண் உள்ளே கொண்டு வந்தோன்னா இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இன்னும் நல்லா விளையாடுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ரோஹித் வந்து நல்லா ஆடுறாரு, அவர் ஆடலன்னு சொல்ல. இப்போ பேட் ஃபார்மு ஓகே, யங்ஸ்டர் கொஞ்சம் சான்ஸ் கொடுங்கன்றேன். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஆட விடுங்க. ஏன் கில்லு ஏன் ரொம்ப கில்லு வந்து <laughs> Gill வந்து ரொம்ப ஓவர் ரேட்டடாக இருக்காரு.
வாஷிங்டன் சுந்தர்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆட மாட்டார். ஏன்னா குல்தீப் யாதவே போன மேட்ச் ரெஸ்ட் பண்ணி தான் Varun Chakaravarthy ஆட வச்சாங்க. ஸோ அதனால எனக்கு என்னமோ குல்தீப் யாதவுக்கும் அந்த இன்ஜுரி இன்னும் ஃபிட் ஆகலன்னு நினைக்கிறேன். அதனால தான் போன மேட்சே உட்கார வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு Varun Chakaravarthy மேபி உள்ள வர வாய்ப்பு இருக்குது ப்ரோ அதிகமாக.
உங்களுக்கு இந்தியன் டீம்ல பிடிச்ச பிளேயர் யாரு?
Virat Kohli விஷயம் என்னன்னா, அவர் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பார், ரொம்ப ஜாலியாக இருப்பார், கூலாக இருப்பார். அவ்வளோ டென்ஷனும் அவ்வளோ டென்ஷனும் இதுவெல்லாம் பார்க்க மாட்டார்.
ஆப்வியஸ்லி ஒயிட் பால்னு வந்துட்டா Rohit Sharma, Virat Kohli அவங்க லெவலே வேறு. என்னதான் அவங்க ஃபார்மில் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் ஒரு வேர்ல்டு கப்பு இல்லை ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபின்ற ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் வரப்போ அவங்களோட கேம் வந்து வெளியே வரும். அப்படி எதிர் அப்படி பார்த்தோம்னா நம்ம வேர்ல்டு கப் டுவெண்ட்டி த்ரீ அப்போ Rohit Sharma ஃபார்ம்லேயே இல்லை, முன்னாடி ஐபிஎல்லையும் ஃபார்ம்லேயே இல்லை. அதுக்கப்புறம் கரெக்டான டைமில் வந்தார்ல. அதனால் அவர் ஒயிட் டாப் ஆர்டர் மேலே ஒயிட் ஒயிட் பாலை நம்ம நம்பிக்கை வைக்கலாம். அவங்க நல்லா
போலிங்கும் சுமார் தான் ஜி. பும்ரா ஷமி அவ்வளோதான், மிச்சம் யாரையும் நம்புற மாதிரி இல்லை. நம்ம நம்ம டீம் யாரும் அர்ஷ்தீப் சிங் ஒன் டேக்கு எப்படி ஒர்க் ஆகிறா தெரில.
அர்ஷ்தீப் எடுத்துட்டு வந்திருக்காங்க, லெஃப்ட் ஆர்ம் சீமர். அவர் நல்லா பெர்ஃபார்ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிளேயரு ஒன் டேக்கு எப்படி ஒர்க் ஆகிறா தெரில. பட் ஓவரால் ஒரு ஆவரேஜ் ஸ்குவாடு தான் நம்மளுது.
பும்ரா ஃபிட் இல்லைன்னா ஹர்ஷதீப் இருக்காரு. ஸோ உங்களுக்கு தேர்ட் மீடியம் பேஸராக வந்து ஹர்திக் பாண்டியா ஆல்ரெடி இருக்காரு. ஸோ அதனால் எனக்கு தேவைப்படாதுன்னு தான் தோணும். ஏன்னா ஆட போகிறது த்ரீ மேட்சஸ் தான் லீகில் ஆட போகிறோம். ஒன்று செமிஃபைனல் இருந்தால் செமிஃபைனல் ஃபைனல் தான். அஞ்சு மேட்ச்சுக்கு ஃபிட்டாக ஃபிட்டாக தான் இருப்பார் தோணுது.
ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபில எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
எவ்ரி ஆல் ஆல் ஐசிசி ட்ரோஃபீஸில் செமிஃபைனல் கண்டிப்பாக போயிடும். அதுக்கப்புறம் அது அவங்க ஃபைனல் போவாங்களா, ஃபைனல் போய் ஜெயிப்பாங்களா, அது அவங்க கண்டிப்பாக செமிஃபைனல்.
இப்போ இருக்கிற ஸ்குவாட் பெட்டராக இருக்குது. ஸோ மேபி Champions Trophy அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
யார் ஃபார்முக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
Kohli தான் வரணும்.
Virat Kohli, Rohit Sharmaவோட ஃபார்ம் கம்பல்சரி அது நம்மளுக்கு தேவை. ஓடிஐஸ்னு வரும்போது Virat Kohli கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுவார். நான் க- ஒரு நல்லா அது ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இப்போ இருக்க ஃபார்முக்கு ஒரு இந்தியா இந்த ஸ்குவாடை வச்சு செமிஃபைனல் போவாங்களா ஒரு டவுட்டாக இருக்குது எங்களுக்கு.
Virat Kohli
எதனால பிடிக்கும்?
நல்லா ஆடுவார், டைமிங் கரெக்டாக பண்ணுவார், சூப்பராக டிரைவ்லாம் ஆடுவார். நல்லாயிருக்கும் அவர் ஆடுறது, பிடிக்கும். இல்லை இல்லை, இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கன்ஃபார்மாக ஏன்னா ஒரு மேட்ச்சில் நூறு அடிப்பார். கன்ஃபார்ம் ஃபைனல் வரைக்கும் போய் ஃபைனல் அடிப்பாங்க.